ஒரு சொல்லப்பட்ட டாடா சொல்லப்பட்ட
மாடு வருவாங்களா? அணித்தலைவர் மாடு வருவாங்களாமா? அண்ணே மாடு நல்ல மாடு, டீம் நல்ல டீம். எல்லாரும் கொஞ்சம் தள்ளி உட்காந்துருங்க. நீங்க ஸ்டேஜ் முன்னாடி நிக்கிறாங்க, சைடுல வந்துருங்க.
Okay, the time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராமையா கோனார் துணையோடு உறுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடங்கிய வீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற அன்று முதல் இன்று தனக்கு தனி சிறப்பை பெற்ற வடமாடு பேர் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மைசூர் வர சவுண்ட் முடியாது, சவுண்ட் கம்மியாகுது.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
காலை சிவகங்கை மாவட்டம் நடோடை ராமையா கோனார் துணையோடு உறுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை எப்படி மடக்கிய வீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அன்று முதல் இன்று வரை கலகல தனி சிறப்பை பெற்ற வடமாடு முதல் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்புமிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா? யார் என்று ஒருங்கிருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தவை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். உறுதி கோட்டை குட்டி புலி கோணரம் ராமு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. நல்ல சேர உற்சாகப்படுத்துங்கள். எங்க பார்க்க மாடு நல்ல மாடு வீணு நல்ல நல்ல சேர உற்சாகப்படுத்துங்கள்.
போய் சாப்பிட்டு போ.
உங்கள் குரவோசை வீரரை ஓக்கமறந்த ஆக்கம் ஓக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையின் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். நல்ல உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்து வீட்டன. பெண்கள் தேவையிட்டால் காலையின் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி வீட்டன, காலங்கள் கடந்த வீட்டன. பரிசுத்தை சிறப்பு பண்ண பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டன.
பரிசு தோழி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
சமயத்தில் ஆட்டகளத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற நெடேரி ராமையா கோனார் விளையாடு உறுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே ஒரு தூங்காத நகரம். அந்த தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
நேரம் மல்ல கிளிய கையில் ஏந்தியபடி நித்தமாடி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்குகிறார்.
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
களமிறக்கி விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நெடோடை ராமையா கோனார் துணையோடு
உறுதிக்கோட்டை குட்டி புலி கோணராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சிறுநாகுடி நரேஷ் கோனார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை விவசாயி தீவனக்கடை புகழ் கர்ணா காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தியடி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சோல்கமாய் காந்திக்கமாய் தர்ம முனீஸ்வரர் கோவில் காலை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாட்டரசன் கோட்டை கண்மணி கருப்பர் இணைந்து எஸ்பிஏ பொன்னாம்பட்டி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காஞ்சிப்பட்டி வேட்டையன் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராகியார் கோட்டை சிவா துணையோடு எஸ்பி கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சூரக்குடி அதியமான் பரியான் காளை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பழங்காடிய ராசசேரி யாதவ் நினைவு குழு வீரர்கள் தாங்கள் தயார்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். அங்கே பதினோரு சுற்று அறிவிச்சாச்சுனே ஒருத்தி எனக்கு போடுற கேட்காதீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது வீரர்களா? வாட்டோடல் மேனியா கருமை நிற நாயகனா?
அண்ணே பதினோரு சுற்று அறிவிச்சாச்சு. அடுத்த மாடு வந்து வாடி டீம் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வெளியே மாணவன் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பங்குளம் கோகுல கிருஷ்ணர் துணையோடு ரவுடி காளை பெருமையாளர் அஜித் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
உறுதிக்கோட்டை குட்டி புலி ஓனாரோடு ராமு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கா பார்ப்போம் மாடு நல்ல மாடு டீமு நல்ல டீமு நல்ல சேரசில வீரரை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருங்க.
ஆக்கிரம நோக்கிரம மல்லி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பருத்தினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியும் சிலு சிலுக்கா,
உழவன் வளர்த்த காலை பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க,
ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வெட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவார் நெஞ்சம் பதற வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கடேரை ராமையா கோனார் துணையோடு
உறுதிக்கோட்டை குட்டி புலி கோண ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசு வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கடவுளை வெட்டி வணங்கி கரவாடை உணவணிந்து கண்கள் சிவக்க
கைகாலிருந்து வடக்கே எட்டடி எட்டு வைத்து எட்டு திக்கம் தன் புகழ் பறக்க வாழ்ந்து மாற்றி வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர் வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வடமாடு புகழ் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுதானை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தோணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா, வட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க வீரர்கள் பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா,
கோட்டை குட்டி புலி கோனார் ராம காலைக்கு பெருமை சேர்த்திடவா? அரிட்டாப்பட்டி இளமநாயகி அம்மன் வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு முன்பால் மிரட்டுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக கடம்பங்குளம் கோகுலகிருஷ்ணர் துணையோடு ரவுடி காலை உரிமையாளர் அஜித் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
கோட்டை குட்டி புலி கோனார் ராம காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசலித்தால் மாட்டுப்பட்டி வீரர் மாட்டை படிப்பார்கள்.
வெளிவது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் வீசும் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை மொத்தமீட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது காசை
வீரர்களின் வெட்க மருந்து
ஆக்காம மோக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை ஏற்றி பருத்திட ஐந்தறிவுள்ள ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எழுதும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் நடோடை ராமையா கோனார் துணையோடு
உறுதிக்கோட்டை குட்டி புலி கோனார் ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தோணி பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலெடுத்தால் மாட்டுப்பட்டி மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமீத துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரமாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா,
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
அந்த இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமிருந்து
ஆக்கிரமம் ஓக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்க்கிறார்.
கடைசி நான்கு நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
ஒரு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு சொல்லி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ராமையா கோனார் துணையோடு உறுதி கோட்டை கொட்டிப்புலி கோனார் ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிறுநாகுடி நரேஷ் கோனார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை மாநில விவசாயி தீவனக்கடை புகழ் கருணாகரை வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம்.
இதற்கு அடுத்தபடியாக சிறுநாகுடி நரேஷ் கோனார் சார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை மாவட்ட விவசாயி தீவன கடைப்புகள் கருணாகரை வாடிவாசல் வச்சுக்கோங்க. கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. அண்ணே வாடிவாசல் வச்சுக்கோங்க. அண்ணே மாடோட வாடிவாசல் வச்சுக்கோங்க.
ஒரு சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமையா உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனாரோடு ஆண்டு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படி பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
கடைசி இரண்டு நிமிடம், இரண்டு நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிறுநாகுடி நரேஷ் கோனார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை மாவட்ட விவசாயி தீவன கடை புகழ் கருணாகலை வாடி அண்ணே வாடி வாசல் வச்சுக்கோங்க. கருணாகாலை வாடி வாசல் வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
பெருமை நிறநாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்து வீரமா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அதோட ராமையா கோனார் துணையோடு உறுதி கோட்டை குட்டிப்புலி கோனார் ராம காளை மிக துடிப்புட வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் ஒரே நிமிடம்.
கடைசி நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் நெடாடை ராமையா கோனார் துணையோடு
உறுதிக்கோட்டை குட்டி கோனார் ராமு காலை
வெற்றி வென்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அனைவரும் விரைந்து கொண்டாங்க. சிவகங்கை மாவட்டம் சிறுநாகுடி நரேஷ் கோனார் தர்மா கோனார் சார்பாக தேவகோட்டை மாவட்ட விவசாயி தீவன கடை புகழ் கருணாகாலை அனைவரும் விரைந்து வாடிவாசல் வந்தார்களே. அருமையான ஒரு வளர்ப்பு, வளர்த்தா தன்னுடைய குழந்தை போல வளர்க்கலாம் என்பதற்கு உதாரணம் நடுடை ராமையா கோனார் துணையோடு உறுதிக்கோட்டை குட்டிப்புலி கோனார் ராமகாலை மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்வதற்காக பாலமுருகன் மகேஸ்வரன் அவர்களும், செல்லத்துரை அவர்களும், முனியாண்டி ஆனந்த் அவர்களும், விமல் விஷால் அவர்களும், ஈஸ்வரன் ரவி அவர்களும், சுரேஷ் முத்துராமன் அவர்களும், கீர்த்தி அவர்கள் அந்த மாட்டிற்கு வருகின்ற மாட்டிற்கு மாலை மரியாதை செய்யுமாறு.